பெங்களூரு அல்சூரில் உள்ள பெங்களூரு தமிழ்ச்சங்கத்தில் கர்நாடக மாநில திமுக இலக்கிய அணி சார்பில் அதன் செயலாளர் போர்முரசு கதிரவன் தலைமையில் மாநில அமைப்பாளர் ந. இராமசாமி முன்னிலையில் தமிழ்நாட்டின் முதல்வர் மு.க. ஸ்டாலின் 72வது பிறந்த நாள் விழா கோலாகலமாக கொண்டாடப்பட்டது. நிகழ்வில் கர்நாடக மாநில திமுக பொதுக்குழு உறுப்பினர் முருகு தருமலிங்கம் தலைமை வகித்தார். சென்னை மருத்துவம் மற்றும் ஊரக நலப்பணிகளின் இயக்குநர் மருத்துவர் ஜெய ராஜமூர்த்தி, தலைமைக் கழக இலக்கிய அணியின் கவிச்சுடர் கவிதை பித்தன், பொருளாளர் அரிமா நா. சந்திரபாபு, பேராசிரியர் வணங்காமுடி, முன்னாள் எம்எல்ஏ கோவி நன்னன், திமுக நிர்வாகிகள் இராஜசேகரன், முருகானந்தம், விகாஷ், ஆ. கரிகாலன், பிரபு சற்குணா இளமதி, மாநில நிர்வாகிகள், இலக்கிய அணி, இளைஞர் அணி, மகளிர் அணி, தொமுச நிர்வாகிகள், முன்னாள், இந்நாள் பொறுப்புக்குழு உறுப்பினர்கள், பொதுக்குழு உறுப்பினர்கள், கட்சி முன்னோடிகள் பலர் கலந்து கொண்டனர். விழாவில் சுப்புலக்குமி தலைமையிலான நாட்டியாஞ்சலி நிருத்தியாலயா நாட்டியக் குழுவினரின் நடன நிகழ்ச்சிகள் நடைபெற்றன. அதனைத் தொடர்ந்து நடைபெற்ற கருத்தரங்கிற்கு முத்துமணி நன்னன் நடுவராக இருந்தார். அதில் அண்ணாவழியில் அயராதுழைப்போம் என்ற தலைப்பில் கர்நாடக மாநில திமுக அமைப்பாளர் ந. இராமசாமியும், ஆதிக்கமற்ற சமுதாயம் அமைத்ததே தீருவோம் என்ற தலைப்பில் தங்கவயல் ஸ்ரீதரும், இந்தி திணிப்பை என்றும் எதிர்ப்போம் என்ற தலைப்பில் தங்கவயல் கரிகாலனும், மாநில சுயாட்சி மத்தியில் கூட்டாட்சி என்ற தலைப்பில் கலை இலக்கிய பேரவையின் துணை அமைப்பாளர் கிருஷ்ணகிரி கிரி ஆகியோர் தங்களின் கருத்துக்களை பதிவு செய்தனர். நிகழ்ச்சியை ஆ. கரிகாலவளவன் தொகுத்து வழங்கினார். இறுதியில் போர்முரசு கதிரவன் நன்றி தெரிவித்தார்.
100 ஆண்டுகள் 1925ஆம் ஆண்டு சுயமரியாதை இயக்கம் தோற்றுவிக்கப்பட்டது. தோற்றுவிக்கப்பட்டு 100 ஆண்டுகள் கழிந்த பிறகும் கோயில்களில் இருக்கிற கர்ப்ப கிரகத்தை அடைய முடியவில்லை, அந்த ஆதிக்கத்தை ஒழிக்க முடியவில்லை. அப்படி என்று சொன்னால் இந்த ஆதிக்கமற்ற சமுதாயத்தை அமைத்து தீர வேண்டும் என்ற அந்த கல்லடத்தை இன்றைக்கு நாம் பெற வேண்டும் என்பதைத்தான் ஆதிக்கமற்ற சமுதாயத்தை இன்றைக்கு இல்லாவிட்டாலும் இன்னும் 100 ஆண்டுகள் கழித்தாவது பெற்றே தீர வேண்டும் என்ற அந்த இலக்கில் தான் நம்முடைய தலைவர் கலைஞர் அவர்கள் மிக சிறப்பான ஒரு 50 முழக்கத்திலே ஒரு முழக்கமாக அதை வைத்திருக்கிறார். இந்தி திணிப்பை எதிர்ப்போம் என்று சொல்லவில்லை, இந்தி திணிப்பை என்றும் எதிர்ப்போம். கிட்டத்தட்ட ஒரு 80 ஆண்டுகளுக்கு முன்பு 1938ஆம் ஆண்டு நடந்த அந்த இந்திய எதிர்ப்பு போராட்டங்கள் இன்றைக்கு தமிழர்களிடத்திலே இந்தியை பற்றிய ஒரு எதிர்ப்பார்வை வைத்திருக்கிறது. அதில் நியாயம் இருக்கின்றது. 3 மாதங்களுக்கு பிறகு கற்றுக்கொள்வதற்கு அந்த இந்தியில் என்ன இருக்கிறது? ஆனால் தமிழில் கற்றுக்கொள்வதற்கு 5000 ஆண்டுகள் போதாது. அந்த அளவுக்கு வளமும் செழிப்பும் நிறைந்த ஒரு மொழியை நீங்கள் ஆதிக்கம் செலுத்த நினைப்பது எந்த வகையில் நியாயம்? இவற்றையெல்லாம் எதிர்த்து கருவிகளாக பயன்படுத்த இந்த ஐம்பெரும் முழக்கங்கள் நமக்கு தேவை.
கொண்டிருக்கிறார்கள். அந்த காலத்தில் அண்ணா அவர்கள் பேசினார்கள். அவர் பேச்சு தடுக்க வேண்டும் இத்தனை பேரை செய்தார்கள். ஆனால் அண்ணா அவர்கள் விட்டுவிடவில்லை. 938ஆவது ஆண்டு இந்தியை துணிக்கிறார் ராஜாஜி. அப்போது இந்திய எதிர்க்கிற அண்ணா பேசுகிறார், இந்தியை ஒழிக்க, இந்தியை நாம் ஏற்றுக்கொள்ளக்கூடாது, செந்தமிழ் ஏற்று நடத்த வேண்டும், மொழி காக்க வேண்டும் என்று மொழி கூட செய்து விடுகிறார். ஆகவே காங்கிரஸ் கட்சி மனமாறி போகிறார்கள். ஓ, மொழி என்று சொன்னால் தமிழ், நாமெல்லாம் தமிழ் பேச வேண்டும், தமிழர்கள், நாம் ஏன் இந்தி ஏற்க வேண்டும்? அவருக்குள்ளே ஒரு ஏற்பாடு வந்தது. அப்போது அந்த பெத்தநாயக்கன்பேட்டையில் இந்திய எதிர்ப்பு பொதுக்கூட்டத்தை போடுறார் அண்ணா அவர்கள். மாலை பொதுக்கூட்டம், காலையிலே அந்த சத்தியமூர்த்தி அவர்கள் காங்கிரஸ் கட்சி அத்தனை பேரை கூட்டி ஒரு கூட்டத்தை போடுகிறார். அறையை பூட்டி விட்டு சொல்கிறார், யாரும் அண்ணா கூட்டத்துக்கு போகாதீர்கள், இந்தியை நாம் ஆதரிக்க வேண்டும், தமிழை பற்றி பேச கேட்கக்கூடாது பேசிக் கொண்டிருக்கிறார். ஒருவர் எழுந்து கேட்கிறார், நாமெல்லாம் தமிழர்கள், நாம் ஏன் இந்தியை பேச வேண்டும் என்று சொல்கிறார்கள், நாம் இந்தியை ஆதரிக்க வேண்டும் என்றால், இல்லை இல்லை தேசிய மொழி என்று சொல்கிறார். அப்படி என்றால் எனக்கு இந்த கட்சி தேவையில்லை என்று சொல்லி ராஜினாமா கையில் கொடுத்து வெளியே வருகிறார். யாரா? அவர்தான் என் நடராசன்.
தீர்வோம் என்கின்ற ஒரு தலைப்பிலை பேசுகின்ற அரியதொரு வாய்ப்பினையை நான் பெற்றிருக்கின்றேன். இந்த அரியதொரு வாய்ப்பினையை ஏற்படுத்தி தந்திருக்கின்ற கர்நாடக மாநில திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய இலக்கிய அணி செயலாளராக பணியாற்றி கொண்டிருக்கின்ற போர் முரசு கதிரவன் அவர்களுக்கும், என்னுடைய தமிழ் ஆசான் பேராசிரியர் வணங்காமுடி ஐயா அவர்களுக்கும் இந்த நேரத்திலே என்னுடைய வணக்கத்தையும் வாழ்த்துக்களையும் நான் தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றேன். நாடு நன்றாக இல்லை, நாட்டு மக்களும் நன்றாக இல்லை. ஏனென்று சொன்னால் இன்றைக்கு ஒன்றியத்தை ஆண்டு கொண்டிருக்கின்ற பிஜேபி அரசாங்கம், மோடியினுடைய அரசாங்கம் அனைவரையுமே ஒரு அடிமைகளாக, ஆதிக்க மனப்பான்மையாக, ஆதிக்க மனோபாவமாக அவர்கள் நடத்தி வருகின்ற காட்சிகளை நாம் இன்றைக்கு தினம் தினம் தொலைக்காட்சியின் வாயிலாகவும் பத்திரிகையின் வாயிலாகவும் நாம் படித்துக் கொண்டும் பார்த்து கொண்டு வருகின்றோம் தோழர்களே.
எனக்கு கொடுத்த தலைப்பு இந்தி திணிப்பை என்றும் எதிர்ப்போம்.
இது ரொம்ப முக்கியமாக நீங்கள் புரிஞ்சிக்க வேண்டியது. இந்தியை எதிர்ப்போம் எப்ப சொல்லலை, எப்பயுமே நம்ம இந்தியை எதிர்ப்போம் என்று சொல்ல. தலைவர் அழகாக சொன்னார், இந்தி திணிப்பை என்றும் எதிர்ப்போம். நீ படி, படிக்காத போ, பேசு, பேசாத போ, அது உன்னுடைய விருப்பம். திணிப்பை தான் நாங்கள் எதிர்க்கிறோம்.
இங்கே எனக்கு முன்னால் உரையாற்றிய எல்லோரும் தலைப்பை சரியாக ஒப்படைத்தார்கள். நான் என்னுடைய தலைப்பு மாநில சுயாட்சி மத்தியில் கூட்டாட்சி. அதற்கு வருவதற்கு முன்பு இங்கே எல்லோரும் வந்திருக்கிறீர்கள். உங்களிடத்திலே ஒன்றை நான் பதிவு செய்கிறேன். உங்களுக்கு முன்னால் அமர்ந்திருக்கக்கூடிய அண்ணன் ஜெய ராமமூர்த்தி அவர்கள் யார் என்று பலர் அறிந்திருக்கலாம், பலர் அறியாமல் இருக்கலாம். அவரை பற்றி நான் என்ன உணர்ந்து இங்கே வந்து நின்றிருக்கிறேன் என்று சொன்னால், எங்களைப் போல இளைஞர்களை இன்றைக்கு கட்டி அமைத்து தமிழ்நாட்டினுடைய சுயமரியாதையை காப்பாற்றுவதற்காகவும், தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அடுத்த தலைமுறை இளைஞர்களை கட்டமைத்து நாட்டின் நலனை காப்பதற்காகவும், மீண்டும் மீண்டும் திராவிட முன்னேற்ற கழகத்தை ஆட்சியில் அமர்த்துவதற்காக உருவாகி கொண்டிருக்கக்கூடிய எங்கள் கழக இளைஞரணி செயலாளர் மாண்புமிகு அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் அவர்களை தூக்கி எடுத்து வளர்த்து எங்களுக்கு வழங்கியதற்கு உங்களுக்கு நான் நன்றி சொல்கிறேன். அண்ணா வழியில் அயராத உழைப்போம், ஆதிக்கமற்ற சமுதாயத்தை அமைத்தே தீர்வோம், இந்தி திணிப்பை என்றும் எதிர்ப்போம், மாநிலத்தில் சுயாட்சி மத்தியில் கூட்டாட்சி, வன்முறை தவிர்த்து வறுமையை வெல்வோம்.
இயக்குனர் பாசத்திற்குரிய அண்ணன் ஜெயராஜமூர்த்தி அவர்களே, எங்கள் காலத்தில் வாழும் பாவேந்தனாய் எங்களுக்கெல்லாம் உணர்ச்சி கவிதை மூலம் உணர்ச்சி ஊற்றுகின்ற உட்பட்ட கவிஞனாய் திகழ்ந்து கொண்டிருக்கிற எங்கள் இலக்கிய அணிக்கு பொன்னாக கிடைத்த புதையலாக கிடைத்த இலக்கியனுடைய துணைத் தலைவர் பாசத்திற்குரிய கவிச்சுடர் அண்ணன் கவிதை பித்தன் அவர்களே, அரிமா என்று சொன்னால் அது உதவுகின்ற அரிமா என்பதை நெஞ்சத்தில் நிறுத்தி கர்நாடக மாநிலத்தை பொறுத்தவரையில் கதிரவன் அழைத்த பொழுதெல்லாம் அருளும் உண்டு பொருளும் உண்டு எங்களுக்கு வழங்கி அந்த எண்ணத்துக்கு உறுதுணையாக இருக்கிற மரியாதைக்குரிய அண்ணன் சந்திரபாபு அவர்களே, எங்கள் தோளோடு தோள் நின்று எங்கள் இயக்கத்தை வளர்ப்பதற்கு எங்களுக்கு தலைமையேற்றிருக்கிற எங்கள் மாநில கழகத்தினுடைய மாண்புமிகுந்த அமைப்பாளர் அண்ணன் ராமசாமி அவர்களே, இலக்கிய அணியினுடைய தலைவர் அருமை தர்மலிங்கம் அவர்களே, முன்னாலே வீற்றிருக்கின்ற உடலை மண்ணுக்கும் உயிரை தமிழுக்கும் தரக்கூடிய தங்க வயலிலே இருந்து வருகை தந்திருக்கிற என்னரும் நண்பர்களே, வீழ்வது நாமாக இருந்தாலும் வாழ்வது தமிழாக இருக்கட்டும் என்ற ஒப்பற்ற வரியை தந்தவர் கலைஞர். அதுவும் எத்தனை அணிகள் இருந்தாலும் இந்த அணிக்குத்தான் தந்திருக்கிறார். அந்த உணர்வு தான் இங்கே நாங்கள் இந்த மேடையிலே விட்டிருக்கின்றோம். அருமை நண்பர்களே, காலம் பொன் போன்றது, கடமை கண் போன்றது. இதையும் கலைஞர் தான் சொன்னார். உரையாற்ற வீற்றிருக்கிற தமிழ்நாட்டு வேங்கைகளுக்கு வழிவிடுகின்ற வகையில் நான் அதிகம் கருத்துக்களை சொல்ல விரும்பவில்லை என்பதை மட்டும் சொல்லி, சென்னைக்கு செல்லுகின்றவர்கள் எங்கள் மாநிலத்திலே மனைவிக்கு கதம்ப மாலை வாங்கி வருவார்கள். அந்த கதம்ப மாலையை வாங்கி வருகிற பொழுது அதிலே முல்லை இருக்கும், இருவாட்சி இருக்கும், சம்பிகை இருக்கும், பல்வேறு மலர்கள் இருக்கும். ஆனால் அதில் கதம்பம் என்று ஒரு மலர் இருக்காது. அதை போலதான் இந்தியா இல்லை பாரத் என்று எந்த பெயரிலே அழைத்தாலும் இங்கே குஜராத் உண்டு, அசாம் உண்டு, தமிழ்நாடு உண்டு, கர்நாடகம் உண்டு. எந்த மாநிலமும் இந்தி என்ற பெயரில் மாநிலம் அமையவில்லை. எப்படி ஒரு மாலையை தொடுக்கின்ற ஒரு பூக்காரி அந்த மலர்களை எல்லாம் எடுத்து தொகுக்கின்ற பொழுது மிக நளினமாக கட்டுவாளோ, அப்படி கட்டினால்தான் அந்த மாலை தங்கும். அப்படி அவள் சற்று வேகமாக இழுத்தாலோ வன்மையாக அதை இயக்கினாலோ மாலைகள் கழன்று காம்புகள் நிற்கும். அதேபோல்தான் இந்தியா என்ற இந்த திருநாட்டில் மாநிலங்கள் என்ற மலர்களை குஜராத், அஸ்ஸாம், மகாராஷ்டிரா, தமிழ்நாடு, கர்நாடகம் என்ற மலர்களை கொய்க்கின்ற பொழுது ஒரு பூக்காரியாக இந்த இந்திய திருநாட்டினுடைய தலைமை அமைச்சராக இருக்கிறவர்கள் ஒரு பூக்காரியாக மெல்லிய நளினத்தோடு அந்த மாலையை கட்ட வேண்டும். தவிழ்ந்தால் மாலைகள் எப்படி காம்புகள் நின்று மலர்கள் வீழுமோ அதை போல் எதிர்காலத்திலே இங்கேயும் மாநிலங்கள் இருக்கும், மத்தியில் ஆட்சி இருக்காது.
நன்றிதான் சொல்ல வேண்டும். அவர் பேசிய இந்த சமுதாயத்தை பண்படுத்துவதற்காக அவர் பேசிய பேச்சுக்களை ஏதன்ஸ் நகரத்தை சுற்றி வந்து பேசிக் கொண்டிருந்தார் சாக்ரடீஸ், அவர் கூட பேசியிருக்க முடியாது. உலக பெரும் பேச்சாளர் மெகஸ்தனிஸ் என்று சொல்வார்கள், அவர் கூட பேசியிருக்க முடியாது. அவர் சுற்றிய தொலைவை கிரேக்க மன்னன் அலெக்சாண்டர் கூட சுற்றி இருக்க முடியாது. பிரெஞ்சு வீரன் நெப்போலியனை விட அதிகமாக போரிட்டவர், லெனினை விட பொதுமக்களை நேருக்கு நேர் சந்தித்தவர், குருசோத்திர போர் என்று சொல்வார்கள். ஆனால் ஆரியத்தின் மேல் போர் தொடுத்தது மிக பெரியது, கடுமையானது, வேறு எவரும் செய்ய முடியாதது. அத்தகைய தந்தை பெரியாரை வாழ்த்துவது என்பதை விட நன்றியோடு தான் எண்ணி பார்க்க வேண்டும்.
இனிய மாலை பொழுதை பயனுள்ளதாக்குகிற வகையில் நம்முடைய ஒப்பற்ற தலைவர், தமிழ்நாட்டு முதலமைச்சர், நல்லாட்சி நாயகர் இந்தியாவில் இருக்கிற பிற மாநிலங்களெல்லாம் இப்படி ஒரு முதலமைச்சர் நமக்கு கிடைக்கவில்லையே என்று இயங்குகிற அளவுக்கு தன் தந்தையைப் போலவே 24 மணி நேரத்தில் 20 மணி நேரம் உழைக்கக்கூடிய ஒரு ஒப்பற்ற தலைவராக ஒளி வீசி கொண்டிருக்கிற கழகத் தலைவர், மக்கள் தலைவர், வணக்கத்திற்குரிய தளபதி அவர்களின் 72வது பிறந்தநாள் விழாவை மிகுந்த எழுச்சியோடு கொண்டாடி கொண்டிருக்கிற கர்நாடக மாநில திமுக இலக்கிய அணியினுடைய செயலாளர் அண்ணன் போர்முரசு கதிரவன் அவர்களுக்கும், அவருக்கு ஆக்கம் வழங்குகிற மாநில அமைப்பாளர், கழகத்தினுடைய மூத்த முன்னோடி நம்முடைய அருமை அண்ணன் ராமசாமி உள்ளிட்ட பல்வேறு பொறுப்புகள் வகிக்கின்ற பெரியவர்களுக்கும், எனக்கு முன்னாலே உரையாற்றி நேரங்கருதி சுருக்கமாக பேசி அமர்ந்திருக்கிற அண்ணன், மிகவும் குறிப்பாக என்னுடைய கவிதையையே இங்கே சொல்லி இந்த ஆண்டு தலைவருடைய பிறந்தநாள் விழா முரசொலி சிறப்பிதழில் தலைவர் அவர்களின் 72வது பிறந்த நாளை ஒட்டி 72 வரிகளில் ஒரே எதுகையில் நான் எழுதி முரசொலியில் வெளிவந்த கவிதை அது. கடவுளை புகழ்ந்து பாடிய சமய இலக்கியங்கள் தொட்டு அரசர்களை போற்றி பாடிய சங்ககால இலக்கியங்கள் வரை, இன்றைக்கு எழுதி கொண்டிருக்கிற கவிதைகள் வரை ஒரு எதுகையில், ஒரே எதுகையில் கூறியது கூறாமல் ஒரே பொருள்பட மீண்டும் ஒரு சொல்லை பயன்படுத்தாமல் 72 எதுகையில் எழுதப்பட்ட ஒரே கவிதை தமிழில் அந்த கவிதை மட்டும்தான்.
ததும்பி விதவி உள்ளம் பொய்தான் வென்று போற்றி சய சய போற்றி என்பார் மாணிக்கவாசகர். அதை போல மெய் விதிர்த்து போனதே அவருடைய 90 வயது சொன்னார்கள். 90 வயது அன்பர் அவர் பேசுகிறார் திராவிட முன்னேற்ற கழகம். அதுதான் அந்த இயக்கம், அதுதான் அண்ணாவினுடைய தந்தை கற்றுக்கொண்டது அந்த உணர்வு. அது அவருடைய இதயத்திலிருந்து வந்தது. வார்த்தைகள் எல்லாம் உதட்டிலிருந்து வரவில்லை, இதயத்திலிருந்து வந்தது. ஐயா அவர்களை வணங்கி மகிழ்கின்றேன். பேரே பாருங்க என்ன பொருத்தமா இருக்கு பாருங்க, ராமசாமி. ராமசாமி பெரியாருடைய பேர். அவரு பெரியார் பார்த்து ஒருத்தர் கேட்டாங்க, அவருக்கு கேள்வி கேட்கலாம், யாருன்னாலும் பர்மிட்டு அனுமதி உண்டு, பதிலும் சொல்லுவார். சாமி இல்ல சாமி இல்லைன்னு சொல்றீங்க, உங்க பேரே ராமசாமி தானே, இதுக்கு என்ன சொல்றீங்க அப்படின்னு மக்கள் என்ன சொல்லுவாங்க, ஆஹா எங்க அப்பா வச்சுட்டாரு, ஆத்தா வச்சுட்டாங்க, ஏதாவது சொல்லுவாங்க. டேய் நீ கும்பிடுற ராமனுக்கு சாமிடா நான் அப்படின்னு. இதுதான் பெரிய ஒரு குறுப்பு, அதை சிந்திக்க வைக்கக்கூடிய அந்த அந்த திறன் அந்த அவருக்கு தான் உண்டு. ஐயா அவர்களுக்கு வணங்குகிறேன். அதே போல இன்னொரு அருமையான பேர் பாருங்க, பேராசிரியர் வணங்காமுடி போயிட்டாரு. அவர் ரொம்ப அற்புதமா பேசுனார். வணங்கா பாரதிதாசன், வணங்காமுடி பாரதிதாசனுக்கு ஒரு சிலை.
பேராசிரியர் ஐயா, நீ தானே? வணக்கம் வணக்கம் ஐயா. அண்ணா வச்சிருக்காரா? இந்த மாதிரி எல்லாம் வைக்கும் போது எனக்கு மட்டும் எங்க வீட்டுல ராஜமூர்த்தின்னு வச்சு ஏகப்பட்ட குழப்பமா, ஜெயமூர்த்தின்றாங்க, ராமமூர்த்தின்றாங்க, ஒருத்தவங்க கூட ஜெய ராஜமூர்த்தி, அப்பா பேர் ஜெயராம சொல்ல மாட்டாங்க, வச்சுட்டாங்க. அதுக்கு பிறகு கதையெல்லாம் இருக்கு, வேண்டாம். அருமைக்குரிய தம்பி தங்கவயல் கரிகாலன் அவருடைய வரலாற்றை எல்லாம் சொன்னார். 5 தலைமுறையாக திராவிட இயக்கத்திலே அவர்கள் இருக்கிறார்கள். அவருடைய முப்பாட்டனார் காலத்திலிருந்து அப்புறம் பாட்டனார், அப்புறம் அவங்க அப்பா, இவருடைய பையன் சொன்னார். பெரியார், அண்ணா, கலைஞர், நம்முடைய தளபதி, அதற்கு பிறகு உதயநிதி வந்து எங்கள் குடும்பம் தொடர்ந்து இந்த இயக்கத்துக்காக பாடுபட்டு உழைத்துக் கொண்டிருக்கிறது. நாங்கள் எதையும் எதிர்பார்க்காமல் இந்த இயக்கத்தில் இருந்து கொண்டிருக்கிறோம் என்பதுதான் தனி சிறப்பு. யாரும் அசைக்க முடியாது. ஐயா கவிதை பித்தன் அவர்கள் சொன்னது போல பிடுங்க கூட முடியாது என்றால், ஏனென்றால் அவர்களை போன்ற உண்மையான உணர்வாளர்கள் லட்சக்கணக்கில் தமிழகம் மட்டுமல்ல, இந்திய திருநாடு மட்டுமல்ல, உலகத்தின் பல மூலைகளிலே வாழ்ந்து கொண்டிருக்கின்ற காரணத்தினால்தான் நான் சொல்றேன். எத்தனை மோடிகள் வந்தாலும், எத்தனை ஆர் என் ரவிகள் வந்தாலும் சரி, ஆர்எஸ்எஸ் வந்தாலும் சரி, திராவிட முன்னேற்ற கழகத்தை ஆட்டவோ அசைக்கவோ முடியாது.